பொதுவாகவே பம்மாத்துங்கிறது அரசியல்ல நெம்ப சகஜம். நேற்று ஒன்று பேசுறது, இன்னைக்கு ஒன்று பேசுறது, இது ரெண்டுக்கும் சம்பந்தமே இல்லாமல் நாளைக்கு வேற ஒன்று பேசுறதுன்னு அரசியல்வாதிகளோட அகராதியில இந்த பம்மாத்துகள்ங்கிறது ரொம்ப சகஜம். இன்ஃபேக்ட் நாமளும் அப்படித்தான். இதுதான் இந்த குவார்டர் தான் கடைசி, நாளையிலிருந்து இந்த கருமத்தை கையால தொட்டன்னா என்ன செருப்பை கழட்டி அடி அப்படின்னு மனைவியின் மண்டை மேல அடிச்சு சத்தியம் பண்ணிட்டு அப்புறம் அடுத்த நாளே ஃபுல்லா ஏத்திக்கிட்டு போய் அது போன மாசம் சொன்னது இந்த மாசத்துக்கு பொருந்தாதுன்னு கெக்கே பெக்கேன்னு சிரிச்சு செருப்படி வாங்குறதெல்லாம் நம்ம வாழ்க்கையிலையும் அப்பப்போ நடக்கிறது தான். ஸோ பம்மாத்துக்களால் நிறைஞ்சதுதான் எல்லாரோட வாழ்க்கையும், இன்க்ளூடிங் அரசியல்வாதிகளோட வாழ்க்கையும். ஆனா ஒண்ணு, பம்மாத்துக்கள்ங்கிறது நம்ம வாழ்க்கையில எல்லாம் ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் தான். நமக்கு பம்மாத்து பண்றதே பொழப்பெல்லாம் கிடையாது. நாம அப்பப்போ உண்மை, நேர்மை, எருமை, கருமை இந்த மாதிரி ஐட்டங்களோட எல்லாம் இருப்போம். மகா மகத்துக்கு மகா மகமாவது மனசாட்சியோட பேசுவோம். ஆனா இந்த உண்மைக்கும் நேர்மைக்கும் நாங்க தான் ஓனர்னு சொல்லிக்கிட்டு ஊருக்குள்ள ஒரு 5-6 பேர் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஆட்கள் தான் சீமானும் சாட்டை துரைமுருகனும். இவங்க ரெண்டு பேரும் உண்மைக்கும் நேர்மைக்கும் மட்டும் ஓனர் கிடையாது, மது ஒழிப்புக்குமே இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டில் இவங்க தான் ஓனரு. அதுவும் சாட்டை துரைமுருகன்லாம் அவ்வளவுதான். ஐயோ சாராயமா, அந்த வாசமே ஆகாது, அந்த வாசம் பட்டாலே எனக்கு ஜன்னி வந்துடும். அதனாலதான் சாராயம் குடிச்சு எவனாவது செத்தானாலே 5-6 நாள் கழிச்சு தான் அந்த இளவுக்கே போறது அப்படிங்கிற ரேஞ்சில் பேசக்கூடிய ஆளு. அப்படிப்பட்ட சாட்டை துரைமுருகன் பேசுனதா நேத்து ஒரு ஆடியோ வெளியில வந்திருக்குது.
தம்பி, நீ ஒரு விஸ்கி கொடுத்தல, அது போட்டோ எடுத்து அனுப்பிவிட என்ன?
நான் தான் இன்னைக்கு தேதிக்கு ஊருக்குள்ள உயிரோட இருக்கிற ஒரே ஒரு உத்தமன்னு பேசிக்கிட்டு திரியிறா. அத்தனை கூந்தலானங்களோட யோகியதையும் இப்படித்தான் இருக்கும். அதுக்கு அப்புறமா வர்றேன். இதுல சில கிளுகிழுப்பான சில சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. அண்ணனும் தம்பிகளும் ஆமக்கறி வறுத்து இந்த சரக்கை வாங்கி சாப்பிட்ட கதையெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதுக்கப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி இந்த உலக உத்தமனுங்களோட யோகியதையை ஊர் உலகத்துக்கே எடுத்து சொல்லி சந்தி சிரிக்க வச்சுட்டு போயிடுவான். ஆக்சுவலா நம்ம ஊர்ல இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள்லாம் இருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப மங்களகரமா இருப்பாங்க, ரொம்ப பக்தி மயமா இருப்பாங்க. பக்கத்துல போனீங்கன்னாவே பக்தி வாசம் ஒரே தூக்கா தூக்கம். பத்தி வாசம் இல்ல, ஊதுபத்தி வாசம் இல்ல, பக்தி வாசம், கடவுள் பக்தி வாசம். கடவுள் பக்தி கமல கமல தான் வண்டியில திரிவாங்க. வேட்டிக்குள்ள, சட்டைக்குள்ள, ஜட்டிக்குள்ள அத்தனையும் பக்தி தான். ஒரு பாக்கெட் ஊதுபத்தியை அப்படியே ஒன்னா கொளுத்தி சூத்துல சொருகிட்டு நாங்க தான் இந்த ஊர்ல இந்த ஏரியாவில் பெரிய புளுத்திங்கிற ரேஞ்சில் தான் அவங்க எல்லாம் சுத்திட்டு இருப்பாங்க. நீங்களும் பார்த்திருப்பீங்க. சட்டை பையில முருகன் போட்டா வச்சுக்குவாங்க, கையில ஒரு 5-6 கலர்ல கைத்தை கட்டிக்குவாங்க, சந்தனம் குங்குமம் சாம்பல்னு அத்தனையும் அள்ளி நெத்தியில பூசிக்குவாங்க. அவங்க செல்போனை எல்லாம் எட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான், ஊர் சாமி பூரா அவங்க போன்ல தான் இருக்கான். வெங்கடாச்சலபதி, முருகன், ஆஞ்சநேயர், அனுமாரு, சமயபுரத்து மாரியம்மன், ஐயப்பன், அல்லா, இயேசுன்னு அத்தனை கடவுள்களும் அவங்க போன்ல ஸ்கிரீன் சேவர்களா வால்பேப்பர்களா இருக்கும். வாயை திறந்தாங்கன்னா பக்தி தான். அதே நேற்று தான் திருநள்ளாறு போயிட்டு வந்தேன், நாளைக்கு திருப்பதி போறேன், திரும்பி வந்த கையோட ஐயப்பன் கோயிலுக்கு மாலையை போற்ற வேண்டியதான். அவ்வளவுதாங்க. நம்ம கையில என்னங்க இருக்குது, எல்லாம் ஆண்டவன் கொடுத்ததுங்க அப்படின்னு வளைச்சு வளைச்சு பக்தி பேசுவாங்க. செல்போன் ரிங்டோன்லாம் ஒன்லி பக்தி பாட்டுகளாக தான் இருக்கும். காடு மலையும் கடந்து வந்தோம் ஐயப்பானே தான் அது அலறும். இது எல்லாமே வண்டியை எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான். வண்டியை எடுத்துட்டாங்கன்னா அப்படியே வேற ஆளா மாறிடுவாங்க. நிலத்தை காட்டினாங்கன்னா பூரா பொய் தான் பேசுவாங்க. அந்த நிலத்துக்கும் அந்த இடத்துக்கும் இவங்க சொல்ற தகவல்களுக்கு எந்த சம்பந்தமும் இருக்காது. அத்தனையும் வடிகட்டின பொய்களாக தான் இருக்கும். நம்ம ஊர்ல நிலம் வாங்குறதுலயும் விற்கிறதுலையும் இருக்கிற சிக்கல்களை பத்தி தெரியாத யாராவது இவங்க கிட்ட சிக்கிக்கிட்டாங்கன்னா அவ்வளவுதான், அவங்க அத்தோட சீரழிஞ்சாங்க, அவங்களோட வாழ்க்கை அத்தோட அழிஞ்சுது. நமக்கு என்னங்க தெரியும், நாம நிலம் வாங்கியெல்லாம் வித்தெல்லாம் பழக்கம் இல்லைங்க, நீங்களா பார்த்து நல்லதா ஏதாவது இடம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்ற எவனாவது இவங்க கிட்ட சிக்கிட்டான்னா அவ்வளவுதான், அவன் வாழ்க்கை அழிஞ்சுது, அழிச்சிருவாங்க, சீரழிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க பேசுற அத்தனையும் ஆல்மோஸ்ட் பித்தலாட்டமாக தான் இருக்கும். இந்த கேட்டகரி தான் நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் புரோக்கர்களோட கேட்டகரி தான் seeman, சாட்டை துரைமுருகன் இவங்கெல்லாம். இவங்களும் அப்படிதான் பக்தி மனம் கமல தான் இருப்பாங்க. தூய்மை வாதத்தை அப்படி வளைச்சு வளைச்சு பேசுவாங்க. தமிழ் தேசியம்பாங்க, உண்மைக்கும் நேர்மைக்கும் நாங்கள் தான் ஓனரும்பாங்க. நீங்கள் முட்டை சாப்பிட்டாலும் நாட்டுக்கோழி முட்டை தான் சாப்பிடணும், பால் குடித்தாலும் நாட்டு மாட்டு பால் தான் குடிக்கணும், கறி சாப்பிட்டாலும் நாட்டுக்கோழி கறி தான் சாப்பிடணும், சாராயம் குடித்தாலும் கல்லை தான் குடிக்கணும், பிராந்தி விஸ்கி எல்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னு வளைச்சு வளைச்சு தூய்மைவாதம் பேசுவாங்க. ஆனால் இதையெல்லாம் பேசிட்டு நேராக இவனுங்க பார்ட்டி பண்ணுறதுக்கு பாண்டிச்சேரிக்கு தான் போவானுங்க. அங்கே ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டு தான் அத்தனை தூய்மைவாதத்தையும் பேசுவானுங்க. பத்தா குறைக்க ஜப்பான் கார் கம்பெனி ஆகன டொயோட்டாவோட இன்னோவால தான் அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா அத்தனை பேரும் போவாங்க. கார் கம்பெனி கம்ப்யூட்டர் கம்பெனிக்கெல்லாம் எவனும் வேலைக்கு போகக்கூடாது, ஆடு மாடு தான் மேய்க்கணும், எருமை தான் மேய்க்கணும், அதுதான் தூய தமிழர்களோட குலத்தொழில அப்படின்னு வளைச்சு வளைச்சு நமக்கெல்லாம் வகுப்படுப்பாங்க. ஆனால் இவங்களோட வாரிசுகள்லாம் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கும். இதுல மட்டும் இவங்களோட தூய்மைவாத கூந்தல் எங்க போகுதுன்னு தான் தெரியல. இவனுங்க முப்பாட்டுங்கெல்லாம் மாட்டு வண்டியில தானே போனானுங்க, அப்ப இவனுங்களாம் அதுல தானே போகணும், இவனுங்க எதுக்கு இன்னோவா ஏறிட்டு திரியிறானுங்க? இவனுங்க முப்பாட்டம் முப்பாட்டி அதிகமான ஔவையார்லாம் அவங்களே சுயம்புவா கத்துக்கிட்டு தானே எல்லாத்தையும் பண்ணாங்க. அப்புறம் இவனுங்களோட மகன்லாம் எதுக்கு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்குதுன்னு எனக்கு தெரியல. இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள்ட்ட எப்படி நம்ம ஊர்ல நிலம் வாங்குறதுல விற்கிறதுல இருக்கிற சிக்கல்களை பத்தி எதுவுமே தெரியாம சிக்கி ஏகப்பட்ட பேர் சீரழிகிறாங்களோ அந்த மாதிரி தான் அரசியல்னா என்னன்னே தெரியாத அப்பாவி ஆம குஞ்சுகள் ஏகப்பட்ட பேரை அண்ணன்ட்டையும் தம்பிகள்ட்டையும் சிக்கி சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தனையும் உருவுறாங்க. ஆம குஞ்சுகளோட அடி கோவணம் வரைக்கும் அத்தனையும் உருவிட்டு தான் அண்ணனும் தம்பியும் விடுறானுங்க. அதுவும் தம்பிகளாவது நே பாவம்னே கோவணத்தையாவது விட்டுருவோம்னே, கோவணம் இல்லாம இவன் வெளியில போய் என்னன்னே பண்ணுவான் அப்படின்னு கொஞ்சம் கருணை காட்டுவானுங்க. அண்ணன்லாம் தெளிவா சொல்லிடுவாரு, ஏய் நாம பேசுறதெல்லாம் ஒரு அரசியல்னு நம்பிக்கிட்டு நம்ம பின்னாடி வர்றானே, இவன் கோவணத்தை விட்டாலும் காப்பாத்திக்க போறானா, வெளியில போனாலும் இவன் கோவணத்தை வேறவனாவது உருவதாண்டா போறான், உருவிக்கிட்டு விடு, அதெல்லாம் கோவணம் இருக்க வேண்டியவன்ட்ட தான்டா இருக்கணும், நம்ம கிட்ட தான் இருக்கணும், இவன்ட்ட எல்லாம் இருக்கக்கூடாது, உருடாங்கிற அப்படின்னு அத்தனை ஆமை குஞ்சுகளின் கோவணத்தையும் அண்ணனும் தம்பிகளும் உருவிட்டு தான் அனுப்புறானுங்க. அதனால ஆமை குஞ்சுகளா இனமானமா இல்ல இடுப்புக்கு கீழே இருக்கிற கோவணமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இதுல இந்த விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் ரிசல்ட் சம்பந்தமா ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும். அதாவது விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் ரிசல்ட் வந்த கையோட அண்ணன் இதய தெய்வத்தின் மேலேயே பாஞ்சு பிரான்னாரு. அதை எதுக்கு பண்ணாரு? ஏன்னா அந்த பக்கம் அதிமுக seeman அலையன்ஸ் போயிட்டு இருக்குதுங்கிற மாதிரி ஒரு பொதுவான டாக் இருக்குது. அப்புறம் அண்ணன் நேரடியாகவே அதிமுக காரங்க கிட்ட ஓட்டு கேட்டாரு. எடப்பாடியும் சாட்டை துரைமுருகன் கைதை கண்டிச்சு அறிக்கையெல்லாம் விட்டாரு. சீமானும் எடப்பாடிக்கு ஆதரவெல்லாம் தெரிவிச்சாரு. அந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்களையெல்லாம் கண்டிச்சு எடப்பாடி போராட்டம் பண்ணும்போது அதுக்கு இடும்பாவனம் கார்த்தி மாதிரி தன் கட்சியில் இருக்கிற உயர்மட்ட பொறுப்பாளர்களையே ஆதரவு தெரிவிக்கிறேன்னு அனுப்பி வச்சாரு. எல்லாம் ஒரு மாதிரி நல்லா தானே போயிட்டு இருந்தது. அப்புறம் அண்ணன் திடீர்னு இதய தெய்வத்தின் மேலேயே பாய வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படின்னா, இதுல மேட்ரு என்னன்னா, seeman எடப்பாடி கிட்ட நேரடியாகவே ஆதரவு கேட்டிருக்காரு. நீங்க தான் எலெக்ஷன்ல நிக்கல, உங்க கட்சிக்காரங்கள்ட்ட உங்க கட்சி நிர்வாகிகள்ட்ட எல்லாம் சொல்லி அண்ணனுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லுங்க, மைக்கு சின்னத்துக்கு லைக் போட சொல்லி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் சொல்ல சொல்லி உங்க கட்சி நிர்வாகிகள்கிட்ட நீங்க ஒரு மாதிரி சாட மாடையா சொல்லுங்க, நான் கொஞ்சம் என்னோட ஓட் பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு நானும் கெத்துதான்னு ஊருக்குள்ள தூக்கி போட்டுக்கிட்டு திரியிறேன் அப்படின்னு எடப்பாடி கிட்ட அண்ணன் ஆதரவு கேட்டிருக்கிறாரு. ஆனா எடப்பாடி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கூழு குடிக்கிறதுக்கு வேணா வர்றேன், குழாயை மூடிட்டு போயிரு அப்படின்னு தெளிவா சொல்லி அண்ணனை விரட்டி விட்டாரு. அண்ணனுக்கு வழக்கம் போல 10,000 ஓட்டு தான் வந்திருக்குது, 5% ஓட்டு தான் வந்திருக்குது. அதுல கடுப்பாயி தான் அரசியல்வாதிக்கு உதவாத அதிகாரி இருக்கிறதும் ஒண்ணுதான் சாகிறதும் ஒண்ணுதாங்கிற மாதிரியே எனக்கு உதவாத எடப்பாடி நல்லா இருந்தா என்ன நாசமா போனா என்ன அப்படின்னு அவரோட கட்சி தலைவியான இதய தெய்வத்தையே அண்ணன் அன்னைக்குன்னு பார்த்து புடிச்சு ஒரு காட்டு காட்டி விட்டுருக்கிறாரு. சங்கிகள் அவங்களுக்குள்ளேயே சண்டை போட வேண்டிய ஒரு சங்கடம் வந்தது இப்படித்தான். ரைட், இப்போ அந்த சாட்டை துரைமுருகன் சாராய பாட்டில போட்டோ எடுத்து அனுப்ப சொன்ன அந்த மேட்டருக்கு வர்றேன். ஆக்சுவலா இதுல என்ன நடந்திருக்கும்னா, எவனோ ஒரு பாவப்பட்ட பணக்கார தம்பி சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு ஃபாரின் பாட்டில் விஸ்கியை பிரசன்ட் பண்ணியிருக்கிறான். சரி, கல்லையே குடிச்சுக்கிட்டு கிடக்குறானுங்களே, இந்த போதையும் என்ஜாய் பண்ணி பார்க்கட்டும்னு அவன் ஒரு பரிதாபத்துல ஒரு ஃபாரின் பாட்டில் விஸ்கியை சாட்டைக்கு கிஃப்டா கொடுத்துருக்கிறான். இவன் என்ன பண்ணியிருக்கான், நாம எப்படி இதை தனியா குடிக்கிறது, கல்லு குடிக்கிறதுக்கே நாம அண்ணனோட சேர்ந்தானே போவோம், அண்ணனை விட்டுட்டு குடிச்சா நல்லாவா இருக்கும், அவரையும் கூப்பிடுவோம்னு அண்ணனுக்கு போனை போட்டிருக்கிறான். அண்ணே, ஃபாரின் சாராயம் ஒரு பாட்டில் கிடைச்சிருக்குது, நேரா பல்லடம் பக்கத்தில் இருக்கிற பதுங்கு குழிக்கு வந்துருங்க, என்ஜாய் பண்றான் அப்படின்னு அவன் சொல்ல, அதெல்லாம் சரிதான்டா தம்பி, அண்ணனுக்கு ஆமைக்கறினா தான்டா நெம்ப பிடிக்கும், ஆமைக்கறி வறுவல் ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு அந்த பக்கம் இருந்து அண்ணன் கேட்க, அதுக்கு இவன் அதெல்லாம் ரெடி பண்ணிடலாம்னே, ஆமையை தேடி சீமைக்கு ஆள் அனுப்பியிருக்கேன், நீங்க வர்றதுக்குள்ள சீமையிலிருந்து ஆமையோட அவனுங்க வந்துருவானுங்க, நீங்க வந்துருங்கண்ணே அப்படின்னு இவன் அன்பா ரொம்ப அன்பா அண்ணனை கூப்பிட, அப்புறம் பல்லடம் பக்கத்தில் இருக்கிற அந்த பதுங்கு குழிக்குள்ள இறங்கி ஒதுக்கு புறமா ஒரு ஓரமா உக்காந்து ஆமக்கறியை கடிச்சுக்கிட்டு அண்ணனும் தம்பியும் அந்த ஃபாரின் பட்டசாராய பாட்டிலை காலி பண்ண ஃபுல்லா ஏற அந்த ஃபாரின் பட்டசாராய பாட்டிலை அங்கேயே போட்டுட்டு அண்ணனும் தம்பியும் கிளம்பி நேரா வீட்டுக்கு போயிட்டாங்க. அட அவங்க அவங்க வீட்டுக்கு தாங்க. அந்த பக்கம் சாட்டை துரைமுருகன் நேரா தெற்க திருச்சிக்கு போயிட்டாப்புல, அண்ணன் இந்த பக்கம் அதாவது இடது பக்கம் வழக்கம் போல பழக்க தோஷத்துல நேரா பெங்களூர் பக்கம் போயிட்டாரு. அப்புறம் அடுத்த நாள் காலையில எல்லாம் முடிஞ்சு போதை தெளிஞ்சு அண்ணன் எந்திரிச்சா அண்ணனுக்கு ஒரு மாதிரி ரம்மியமா இருக்குது, ஒரு மாதிரி ஆனந்தமா இருக்குது. ஏன்னா அண்ணன் அது வரைக்கும் கல்லை மட்டுமே குடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு காட்டு பயதானே. இதை நான் சொல்லலை, அவரே தான் சொல்லியிருக்கிறாரு. நான் கல்லை குடிச்சிட்டு தான் காலேஜுக்கே போவேன்னு. ஸோ கல்லை குடிச்சிட்டு காலேஜுக்கு போகிற இந்த காட்டு பயலுக்கெல்லாம் ஃபாரின் சாராயம் கிடைச்சா அது ஒரு மாதிரி ரம்மியமாக தானே இருக்கும். ஸோ அந்த ரம்மியத்தை என்ஜாய் பண்ணிக்கிட்டு நேராக தம்பி சாட்டைக்கு போன போடுறாரு. தம்பி இந்த போதை ஒரு மாதிரி ரம்மியமாக இருக்குது, அதனால நீ என்ன பண்ணுறேன்னா நேற்று வாங்கி கொடுத்தீல்ல அந்த மாதிரி ஒரு அரை டஜன் பாட்டில அண்ணா அட்ரஸுக்கு வாங்கி அனுப்பிச்சுட்றா அப்படின்னு அன்பு கட்டளையோட போனை வைக்கிறாரு. அந்த பக்கம் அவனும் இதுக்கு தான் இந்த ஆளுக்கு கல்லை தவிர வேற எதையும் வாங்கி கொடுக்கறது இல்லைங்கிறத. இப்ப பாரு அந்த சரக்கே தான் வேணுமா, அதுவும் அரை டஜன் வேணுமா, நான் எங்க போறது அப்படின்னு புலம்பிக்கிட்டு ஏற்கனவே அந்த பாட்டில் வாங்கி கொடுத்த தம்பிக்கு போனை போட்டு, ஏ தம்பி அந்த இளவெடுத்து சரக்கு போட்டோவை அனுப்பிச்சு விட்டு தொலைடா, அது எங்கேயாவது கிடைக்குதான்னு பார்க்குறேன் அப்படின்னு அவன் புலம்பும் போது பேசின பேச்சு தான் இது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், சரி போட்டோ போனில் வருது, அந்த சரக்கு ஒன்லி ஃபாரின்ல மட்டும் கிடைக்கிற ஐட்டமாக இருந்து தொலைஞ்சா இவங்க என்ன பண்ணுவாங்க, அண்ணன் என்ன பண்ணுவாரு அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். வெறும் போட்டோ மட்டுமே போதும். கல்ல அரை கிளாஸை ஊற்றி வச்சுக்கிட்டு இந்த போட்டோவை பார்த்துக்கிட்டு ஃபாரின் சரக்குன்னு நினச்சிக்கிட்டு அதை குடிக்க வேண்டியதான். இல்லைன்னா நம்ம டாஸ்மாக் சரக்கு எதையாவது வாங்கி வச்சுக்கிட்டு ராயல் அக்காடு மாதிரியான சரக்கு எதையாவது வாங்கி வச்சுக்கிட்டு போட்டோவை பார்த்துக்கிட்டு ஃபாரின் பிராண்டு போட்டோவை பார்த்துக்கிட்டு குடிச்சா முடிஞ்சு போச்சே. இதெல்லாம் ஒரு மேட்ரா? போட்டோவை பார்த்துக்கிட்டு அடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குதுல்ல, ஐ மீன் போட்டோவை பார்த்துக்கிட்டே வீட்டுக்கு பெயிண்ட்லாம் அடிப்பாங்க. அந்த டிசைன் போட்டோவில் டிசைன் எப்படி இருக்குதோ அதை பார்த்துக்கிட்டு வீட்டுக்கெல்லாம் பெயிண்ட் அடிப்பாங்க. அதுக்கு பேர் தான் போட்டோவை பார்த்துக்கிட்டே அடிக்கிறது. அந்த மாதிரி தான் இதுவும் போட்டோவை பார்த்துக்கிட்டே குடிக்கிறது. ஸோ அண்ணன் அந்த மெத்தடை யூஸ் பண்ணி இன்பத்தின் எல்லையையே எட்டி பிடிச்சிருவாரு. அண்ணனால முடியாததுன்னு என்ன இருக்குது? தமிழ்நாட்டோட முதலமைச்சராகி தனி ஈழத்தையே சீமானால வாங்கி கொடுக்க முடியும்னா உள்ளூர் சரக்கை குடிச்சே உலக மகா சரக்கை குடிச்சதா நினைச்சு இன்பம் அடைய முடியாதா என்ன? எல்லா அண்ணனால முடியும். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.